சோட்டா மாவு வாங்கின்னு வா. சோட்டா மாவு வாங்கின்னு வா, சீக்கிரம் வா, தோசை போடணும்.
ஆ.
என்ன இது துணி பவுடர் வாங்கின்னு வந்துக்கிற? துணி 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 பவுடர் இது. நான் சோட்டா மாவு வாங்கிட்டு வர சொன்னேன், ஏத்தி வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஐயோ, இந்த செவுத்தோட நான் எத்தனை நாளைக்கு நான் ஒரு ஆட்டமோ என்ன சொன்னாலே தலையாட்டம் தலையாட்டம் போயிட்டு இப்படின்னா நான் இட்லி போடுற சோடா மாவு வாங்கினா சர் பவுடர் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டம்மா. எந்த பவுடருக்கும் வித்தியாசம் தெரியாது. எத்தனை நான் ஓரி ஆட்டம் நான் என்ன பண்ணிட்டேன் நான்? என்ன சொன்னாலும் கம்முனே இருந்தா நான். ஐயோ கடவுளே, நானே போய் வரக்கூடாதா?
துணி துவைக்கிறதுக்கு தானே.
பவுடர் வாங்கினான்னு சொன்ன இட்லி சோடா மா பவுடரு.
துணியெல்லாம் இருக்குதுன்ட்டு பவுடர் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ போயப்பா நீ காலமெல்லாம். ஐயோ ஐயோ முருகா, எப்படிடா நான் பண்றது சாமி? எங்கடா நான் நல்லது கத்து கூட்டு பாரு, திருப்பி திருப்பி போய் பாக்கத்த பாரு பவுடர். சொன்னாலே உன் தெருவுல இப்படி இப்படின்னு தலையாட்டுங்கிற. இது கோல் மெலிசாக்குது, களிக்கலாருது. பெரிய கோலை எடுத்துன்னு வா. இது கீட்டம் ரோ பெருசா கத்த எடுத்துன்னு வா. இது மான சின்னதாக்குது, வர்றதுல கலாரத்துக்கு இப்படி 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 அது போய் எடுத்துன்னு வா. இது மத்து கோல் அங்க வெளியே வச்சுக்கிற பாரு. கேட்டு கம்முன்னு போயிருந்தா அப்புறமா எத்தனை தூக்கின்னு வந்து கொடுத்து போடுறது. நான் பண்ணி உடைக்கிறேன் நானு. கோழி எங்கம்மா சின்ன கோழி? களிக்கோழி கலாரத்துக்கு களி என்ன பண்ணுக்குது தெரியலையே. எடுத்துன்னு தானே வர சொன்னு வரலையா? என்ன இது? ஐயோ முருகா, இது கவுரு கோடு சாமி, களிக்கோடு. இது சின்னதா, அது கலார முடியாது. கோல் எடுத்துன்னு வாடானா இது கவுரு கோல் தான் கீது. இத்தையா எடுத்துன்னு வந்தேன் நான். என்ன நான் பண்றது? இது இது செவிட்டு எம்மா, நான் என்ன சொல்றது புரியுது இல்லையா சாமி? ஐயோ இது மையத்துன்னு போயப்பா. நான் சொல்றது ஒண்ணு, நீ செய்யறது ஒண்ணு. எத்தி நான் ஓடாடுது எப்படி நான் கூட்டு ரோட்ல கூட்டு உன்னை நடமாடுறது?
களி கூட எட்டனா கவுரு கூட எட்டு வந்து கொடுக்குறேன்.
பெருசா
பெட்சா என்னத்துக்கு? சாமி மூடி வச்சு பாரு, எதுனா விடும். ஐயோ
நீட்டாக வேணும்.
நான் என்ன சொன்னேன்? இது கவுரு கோழி களிக்கோழி எட்டுமா? நான் உன்னால ஓரியாடுறத விட கம்முன்னு உக்காந்துக்கோ. நான் எட்டு போய் எட்டு போய் நானே செஞ்சுக்கிறேன் போ. செவிட கொண்டாந்து கல்யாணம் பண்ண வந்துட்டு காலமெல்லாம் எனக்கு உச்சிருக்காய் போச்சு. என்ன எனக்கு ரோதனையா போச்சு எனக்கு. போ போ உன் வேலையை நீ செய்ப்பா. என்னடா இது, நான் ஒண்ணு சொன்னா திரு திரு எட்டு வர கை சை பண்றது கூட தெரியலையா? ஐயோ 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 என்னால முடியலடா எப்பா, தாங்க முடியலடா சாமி. ஐயோ
ஆ இந்த
என்னது
களி கலர்
ஐயா இந்த இரு, காதுதான் கேக்குறதுல.
ஸ்ட்ராங்காக இருக்குது.
களி கிளாத்து கோழி எடுத்துன்னு வா. என்ன இது, என்னது இது? பேட்டை எடுத்து சின்ன பசங்க விளையாடுற மாதிரி கொண்டாந்து கொடுக்குறியா? நான் என்ன தான் நான் பண்றது?
சோப் சூப்பராக களி வரும்.
உன்னால நான் எப்படியா நான் ஓரியாடுறது? எங்க அம்மா என்ன பாமலை என்ன கொண்டாந்து ஒண்ணு கொண்டாந்து கொடுத்துடுற. காதே கேட்கணும். நான் ஒண்ணு சொல்றேன், நீ ஒண்ணு எடுத்துன்னு வர. இது என்ன இது? களி கிளாறதுக்கு இது கோலா? இது எப்படி நான் ஓரியாடுறது? நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்ற. நான் தான் வாயில சொன்னா தெரியுதுன்னு கை சை பண்றேன். அந்த மாதிரி பார்த்து எடுக்க. இது என்னத்துக்கு பேட்டு?
அங்கே சந்தை கடையில் இந்த இதெல்லாம் களி கலர்றாங்க. சந்தை கடையிலெல்லாம் பார்த்தோம், இதில் தான் கலர்றாங்க.
இது மட்டும் காது கேக்குதா உனக்கு? இல்ல ஏமாத்துறியா? ஏமாத்துறியா நீ? போ போ போய் என் மூஞ்சில முடிக்காத. கோலை கொண்டா எனக்கா பேட்டு எது பசங்க விளையாடுறதா? போ. நான் ஒண்ணு சொன்னா சொல்றது எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்குது. ஏன் எனக்கு குழுவுக்கு இது முக்கியமான வேலை இருக்குது. நீ போய் இதுல மாத்திரை சக்கரை மாத்திரை எழுதிக்கிற வாயின்னு சக்கரை மாத்திரை வாயின்னு வா. இந்த வாயின்னு வந்து பத்திரமா வை.
ம் மாத்திரை மருந்து அது எங்கேயும் ரெண்டுமே போச்சு. எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஒரே சத்தம் போடுவாள். ஆ ஆகட்டும், நம்மளது சக்கரை மாத்திரை இருக்குது, அதை கொடுத்துருவோம். வேறு வழி இல்லை, போய் வர முடியாது மறுபடியும். அதே மாத்திரையை வாங்கி கொடுத்துருவோம் நம்ம. ம் ஆகட்டும், இதுதான் கொடுத்தது டாக்டரு, இதை கொடுத்துருவோம். எங்கே இங்கே இல்லையா ஆள் அங்கே இருக்கிறியா?
வாயின்னு வந்துட்டியா?
இதா மாத்திரை வாங்கின்னு வந்துக்குது.
வாயின்னு வந்துட்டியா?
ஆ வாங்கின்னு வந்துருச்சு.
சரி கொஞ்சம் குடிச்சிக்கிறேன்.
அப்பாடி அம்மா சாமி, ஐயோ ஐயோ, என்ன கடை கடை இருக்குது? ஐயோ, வாங்கிட்டு வந்து கொடுத்தான்னு தெரியல. ஐயோ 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 ஐயோ, அப்பா ஆ ஆ, என்ன மாத்திரை கொடுத்தான்னு தெரியலையம்மா, புடிங்கின்னு போதே. அம்மா ஆ, மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். காது கேட்காதனாடோ கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்து போட்டானே அம்மா. மிஷின் முடியல. ஆ ஆ, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஓ ஆ ஓ அம்மா, ஆ அம்மா, ஐயோ ஐயோ, உடல் வேறு குந்தாணி வேற ஆகி போச்சு. அந்த மனுஷன் தான் என்ன பண்ண? அம்மா ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஆ அந்த மனுஷனை நான் என்ன பண்ணுறப்பா? ம் ம் ஐயோ ஐயோ, எங்கே போயிட்டான் அவன் இந்த மனுஷன்? வேறு மாத்திரை வாங்கினாடா, அந்த மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்து போட்டானே, என்னால் முடியலையேப்பா. நல்லவள அந்த கூட காயில கார படுக்க வச்சிட்டானே. ஐயோ ஆ ஆ ஆ, ஐயோ ஐயோ, முடியலையே, ஐயோ முடியலையே அம்மா, ஐயோ பின்னாலெல்லாம் எரியுதே, குண்டி எரியுதப்பா சாமி. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ, அட பாவி மனுஷா, கட்டையில போறோன்னு. ஏப்பா ஐயோ ஐயோ, ஏ என்ன மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தையப்பா? ஐயோ டாக்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்தியோ, நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தியோ, புடிங்கி தள்ளி பிடிச்சி.
டாக்டர் டாக்டர்
என்னால் முடியலடா, என்னால் முடியலடா பாவி மனுஷா.
பார்த்து பார்த்து மேலே நான் உட்காரு.
ஐயோ ஆ அட குண்டி எரியுதே எப்பா, விசிறி என்ன போடுறா? ஐயோ விசிறி போடுறா டே. ஏன்னா இந்த மாதிரி எத்தனை நாள் வயிறாகிட்டா எப்பா, முடியலடா.
பெரிய டாக்டர் பெரிய டாக்டர்
ஆடா உங்க அப்பா மகனே, பெரிய டாக்டர் பெரிய டாக்டர்னு புடிங்கின்னு போதுறாப்பா. ஐயையோ
எல்லாம் போயிடும் இரு.
எல்லாம் போயிருமா, எல்லாம் போச்சு, குடலு குந்தாணி வரைக்கும் போயிடுச்சுடா எப்பா. ஐயோ
சுமார் ஆகலையா?
ஏய் மிச்சமா போகுதா சாமி, என்ன மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தா எப்பா?
இல்லைண்ணா ரெண்டு சாப்பிட்டு பார்க்குறியா? இன்னொன்று பாடுறியா?
ஆனா உன் கண்ணுல கல்லு முள்ளியா முளைக்கும். ஒண்ணு தின்னு புட்டே நான் போய் இழத்தான்னு வர இதுல நோனு தின்றே உன் மனுஷ. ஆடா பாவி மனுஷா, ஐயோ இவனை கட்டி நான் ஓராடுறதை எப்பா, எங்கேனா சன்னியாச்சா போயிடுறோம், என்னால முடியல. நோனு தின்றியான்னு கேக்குறானே, திமுட்டுச்சு திமுட்டு அத்தை குடிச்சது நல்லா கழுவிட்டு போயிடுச்சு போயிடுச்சு. இதுல நோனு குடிக்கிறான்னு கேக்குறானே இவனை என்ன பண்ணிட்டு நான் என்னால முடியலப்பா.
ம்.
பேனா போடுறான்னா வேகத்துல போடுறா, எரியுதுரா முடியலறாப்பா. உஃப்.